அஸ்ஹாபுல் கஹஃப் எங்க? திஸ்அ ஆயாத்தின் பையினாத். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானே, ஒன்பது என்ன அத்தாட்சிகள் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உங்களுக்கு தந்ததாக. அது என்ன அத்தாட்சிகள்? இப்படி கேள்விக்கு மேல கேள்வி. இஸ்லாத்துக்கு வந்தவங்க குறவுதான், ஆனா கேள்வி கேட்டவங்க கூட. ஆனா நபி அவங்க ரொம்ப டொலரன்ஸோட, சபுரோட, அழகான அமைப்புல அவங்களோட நடந்து கொண்டாங்க. அதுலயும் சிலர்கள் நபி அவங்களோட மானத்தை எடுத்தாங்க. ஏன்? நபி அவங்கள சோதிக்கிறதுக்காக வேண்டி. ஸைத் இப்னு சானா வாரார். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கடன் எடுத்திருந்தாங்க. அதை திருப்பி கொடுக்கறதுக்கு டைம் இருக்குது. ஆனா அதுக்கு முன்னால வந்து நபி அவங்களோட ஜுப்பாவை புடிச்சு முழு மக்களுக்கு முன்னால அதட்டி நபி அவங்களுக்கு மோசமான வார்த்தைகளை பேசுறார். எடுத்த கடனை கொடுக்கறதுக்கு தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எல்லாம் இப்படியா கொண்டவன்கள் தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நபி அவங்க கோவப்படவே இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தாங்க இயலாம, ரிவாயத்துல வருது, கண்கள் சுத்தி கொண்டிருந்துச்சு. தாங்க இயலாம என்ன தெரியுமா சொன்னார்? யா ரசூலல்லாஹ், அனுமதி தாங்க, இவன் களத்தை வெட்டுறேன் யா ரசூலல்லாஹ். இப்ப நபி அவங்களுக்கு கோபம் வந்துட்டு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, வித்தியாசத்தை பாருங்க. இவ்வளவு நேரம் நபி அவங்களோட மானத்தை வாங்குறாங்க, நபி அவங்க கோவப்படவே இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிரட்டின உடனே அவன் பயந்துட்டான். இப்ப நபி அவங்களுக்கு கோபம் வருவது, உமர் நீங்க இப்படியா பேசுறது, நீங்க செல்லிருக்கணும் யா ரசூலல்லாஹ், கடன் எடுத்தா கொடுக்க தெரிஞ்சுக்கோங்க, அவருக்கு சொல்லணும் கொடுத்தா எடுக்கிறதுக்கு முறையாக தெரிஞ்சுக்கோங்க. எனவே நீங்க பேசின பேச்சுக்கு அவருடைய உள்ளத்துல ஒரு பயம் வந்திருக்குது. ஒரு நன் முஸ்லிம் அவருடைய உள்ளத்துல பயம் வந்திருக்குது. எனவே இந்த கடனை திருப்பி கொடுக்கிற நேரத்துல கொஞ்சம் கூடையா கொடுங்க என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கோபம். ஸைத் இப்னு சானா கிட்ட கேக்குறாங்க, உங்களோட பேர் என்ன? சொல்றாங்க, என் பேர் ஸைத். அட நீ தானே அந்த யகூதி பாதிரி? சொன்னாங்க, ஓ, ஏன் இந்த முறையில நடந்து கொள்றாய்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, என்ன வார்த்தை சொன்னாங்கண்டா, எல்லாம் அடையாளங்களை கண்டன். ரெண்டே ரெண்டு அடையாளத்தை டெஸ்ட் பண்ணினாதான் விளங்கும். என்ன? யஸ்பிகு ஹில்முஹு ஜஹலஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சகிப்பு தன்மை அடுத்தவர்களுடைய மடத்தனத்தை விட மேலோங்கும் என்பதாக வந்திருக்கிறது. வலா யஸீதுஹு ஹில்மன். அவருடைய ஒரு ஜாஹில், ஒரு மடையன், அவன் மடத்தனத்தை காட்ட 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 லா யஸீதுஹு ஹில்மன், நபி அவங்களோட சகிப்புத்தன்மை கூடிக்கொண்டே போகும் என்பதாக. மடையன் ஏசுவான், கத்துவான், மிரட்டுவான், ஆனா நபி அவங்களோட சகிப்புத்தன்மை இன்னும் கூடிக்கொண்டே இருக்கும். இதுதான் நபியுடைய அடையாளம் என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவாகவே சொல்றான். குர்ஆன்ல தெளிவாகவே அல்லாஹ் சொல்றான், நீங்க கேட்கறதுக்கு விருப்பம் இல்லாத வல தஸ்மஉன்ன மினல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்லிக்கும் وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا أَذًى كَثِيرًا. யஹூதிகள், நசாராக்கள், அது மாத்திரமல்ல முஷ்ரிகீன்கள், சிலை வணங்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு காதால கேட்க இயலாத அளவுக்கு பேசுவாங்க. அந்த மாதிரி உங்களை நாங்க கேட்க வைப்போம். அந்த நேரத்திலையும் அல்லாஹ் என்ன சொல்றான்? இன் தஸ்பிரு வ தத்தகு, நீங்க பொறுமையோட இருங்க, தக்குவாவோட பாவம் செய்யாம இருங்க, உங்களுக்கு நாங்க வெற்றியை தருவோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, டயலாக் இருக்குதே, இப்படியா கொண்ட மக்களோட நபி அவங்க டயலாக் வச்சாங்க. டயலாக் வச்சாங்க. ஆக மோசமானவங்க, பேச தெரியாதவங்களோட நபி அவங்க அழகான அமைப்புல பேச பழக்கினாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானோட டயலாக் வைக்கிறானா இல்லையா? அல்லாஹ்வே கேக்குறான், ஏவாப்பா நீ சுஜூத் செய்யல, خلقتني من نار وخلقته من طين. யா அல்லாஹ், நீ என்னைய படைச்சது நெருப்பால, ஆதம படைச்சது மண்ணால. அல்லாஹ் டயலாக் இவ்வளவு மோசமானவன், அல்லாஹ் பேச்சுவார்த்தைக்கு டைம் கொடுத்திருக்கிறான். சரி சரி, ஆனா உனக்கு பெருமைப்படுறதுக்கு இங்க ஒன்றுமே இல்லை. அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற, நீ பெருமைப்பட இயலாத இந்த இடத்துல. அதுக்கு பிறகு அன்சிர்னி இலா யௌமி யுபஅஸூன். யா அல்லாஹ், எனக்கு கியாமத் வரக்காட்டியும் ஒரு சந்தர்ப்பத்தை தாவே. எப்படி டயலாக்? அல்லாஹ் சொல்றான், இன்னக மினல் முன்சரீன். சரி, கியாமத் வரக்காட்டியும் உங்களுக்கு டைம் தாரோம். அது சொன்னதுக்கு பிறகு, எனவே கியாமத் வரக்காட்டியும் என்ன தெரியுமா யா அல்லாஹ் செய்வன்? இந்த ஒவ்வொருத்தனுக்கும் முன்னால பின்னால வலதால இடதால வந்து எல்லாத்தையும் வழிகேட்டுல போடுவன். வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன். அதிகமானவங்களை சுக்கூர் செய்யக்கூடியவர்களாக நீ பார்க்கவே மாட்டாய் யா அல்லாஹ். அல்லாஹ் இந்த நேரத்திலையும் நாங்க என்ன செய்வோம்? செப்பட்டைக்கு ரெண்டு கொடுத்து போ என்று தான் சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் ஷேத்தானோட இப்லீஸோட அல்லாஹ் பொறுமையாக பேசுறான், டைம் தாரான். இவ்வளவு டயலாக் வைக்கிறதாக இருந்தா ஏன் மனிதர்களோட எங்களுக்கு டயலாக் வைக்க முடியாது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாங்க விளங்கிக் கொள்ளணும், இஸ்லாம் எங்களுக்கு எவ்வளவு அழகான மார்க்கம். சந்தேகத்துல பிரச்சனையில அவங்க கேள்வி கேட்கலாம், அந்த கேள்விகளுக்கு சபரோட பதில் சொல்றது இருக்குது. இதுதான் ஒரு மூமினுடைய ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் என்பதை நாங்க விளங்கிக் கொள்வோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே இந்த நாட்டில வாழக்கூடிய நேரத்துல கேட்க முடியாத, கேட்க விருப்பம் இல்லாத மோசமான விஷயங்கள் நடக்கதான் செய்யும். ஆனா நாங்க ஆவேசப்படுறது இல்ல, நாங்க கண்ணியமான முறையில பேச வேண்டிய முறையில டயலாக் என்ற அமைப்புல எப்ப நாங்க எங்கட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோமோ அல்லாஹ் உள்ளங்கள்ல மாற்றங்கள் உருவாக்குவான். அது மாத்திரம் அல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, முஸ்லிம்களுக்கு சோதனைகளை நாட்டுல மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு சோதனை முழு உலகத்தில இருந்தா. நாங்க இப்ப எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் தான், ஹலப்புடைய இடத்துல எவ்வளவு முஸ்லிம்கள் தாக்கப்படுறாங்க.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, முழு உலகமும் நாங்க விளங்கிக் கொள்ளணும். பலஸ்தீன் பேசிட்டு, ஈராக் பேசிட்டு, சிரியா, ஏன் சிரியாவுடைய விஷயத்துல நாங்க ரொம்ப சீரியஸா இருக்கணும் என்றா, உலமாக்கள் தெளிவாக எழுதுறாங்க, ஹதீஸ் அடிப்படையாக வச்சு, இதா ஃபஸத அஹ்லு ஷாம் ஃபலா கைர ஃபீக்கும். ஷாம் வாசிகளுக்கு மத்தியில ஃபசாத் ஃபித்னாக்கள் உருவாகிச்சு என்றா அதுக்கு போற உங்களுக்கு எந்த கயிறும் இல்ல. ஏன் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கியாமத்துடைய அடையாளங்கள்ல ஒரு முக்கியமான அடையாளம் தான் ஷாம்ல சோதனைகள் உண்டாகுது, சிரியால சோதனைகள் உண்டாகுது. கியாமத் கிட்ட வாரத்துக்கு முக்கியமான அடையாளங்கள் ஒரு அடையாளம் தான் அந்த ஷாம். அந்த ஷாம் எவ்வளவு முக்கியமான பூமி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் அர்லுல் முகத்தஸா, முகத்தஸ் பரிசுத்தமான பூமி என்பதாக அல்லாஹ் சொல்றான். பாரகனா ஃபீஹா, பரக்கத் செய்யப்பட்ட பூமி என்பதாக அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு உதுகுலு, நீங்க அந்த ஷாமுக்குள்ள நுழைங்கோ என்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் ஷாமுக்கு போகுமாறு அல்லாஹ் ஏவிருக்கிறான் சிரியாவுக்கு. சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், வலி சுலைமான் அர்-ரீஹ, அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், ஷாமுக்கு சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை அனுப்பினோம். சபாவாசிகளுடைய சம்பவம் ஷாமுடைய பூமியில தான் நடந்துச்சு. ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் பார்த்தேன் என்னுடைய தலவாணிக்கு கீழே இருந்து அந்த இல்முடைய பொக்கிஷங்கள் ஷாமின் பக்கம் போறதை நான் பார்த்தேன். அததான் நீங்க ஷாம்ல போயிட்டு கேட்டா, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அந்த ஷாமுடைய பூமி கிட்ட கேளுங்க, இப்னு ஹஜர் அஸ்கலானிய தெரியுமா என்பதாக கேளுங்க, ஜர்கஷிய தெரியுமா என்று கேளுங்க, இப்னு ஹல்லிகான் என்ற இமாம தெரியுமா என்று கேளுங்க. எவ்வளவு டாக்டர்ஸ்மார்கள், எவ்வளவு லெக்சரர்ஸ், எவ்வளவு உலமாக்கள் வெளியாக்கப்பட்ட இடம்தான் அந்த ஷாமுடைய பூமி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், அதுலயும் ஹலப் ஆக முக்கியமான ஒரு பூமி. இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா புகாரிக்கு விளக்கம் எழுதினவர். அவர் அங்க போயிட்டு திருமணம் முடிச்சு ஹலப்ல வாழ்ந்த அந்த ஊரை விட்டுட்டு வாரத்துக்கு மனமே இல்லாம இருந்துச்சு. அவ்வளவு இல்முகள் பொக்கிஷங்கள் இருந்த பூமியாக இருந்துச்சு. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அங்க போயிட்டு இல்மு படிச்சாங்க, இல்முடைய கோட்டைகள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே நாங்க விளங்கிக் கொள்ளணும், உலகத்துல முஸ்லிம்களுக்கு சோதனைக்குரிய காலம்தான். இந்த நேரத்துல நாங்க விளங்கிக் கொள்ளணும், அந்த முஸ்லிம்களுக்கு சோதனை எங்கால வருவது என்று பாருங்க. ஷியாக்கள் தான் இந்த முஸ்லிம்களை அழிச்சு கொண்டிருக்கிறார், அதையும் நாங்க மறக்க கூடாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே நாங்க இந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன செய்யலாம்? துஆ கேட்கலாம், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பலாம். நாங்க சதகாக்கள் கொடுத்து நோன்பு பிடிச்சு அந்த மக்களுக்காக வேண்டி துஆ கேட்கிறது, இது எங்களுக்குரிய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இந்த சிஃபத்தோட இந்த கவலையோட ஏன் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குதில அஸ்ஹாபுல் உக்தூத், அன்னாரி ذات الوقود إذ هم عليها شهود وهم على ما يفعلون بالمؤمنين شهود. அல்லாஹ் குர்ஆன்ல உஹ்தூத், அந்த உஹ்தூத் வாசிகளை பத்தி அல்லாஹ் சொல்றான். ஒரு காலம் இருந்துச்சு, குழிகளை தோண்டி, நபி அவங்களுக்கு முன்னால் உள்ள காலம், குழிகளை தோண்டி நெருப்ப மூட்டி முஸ்லிம்கள் கலிமா சொன்னதின் காரணமாக அதன் மீது அதுக்குள்ள போட்டு கொலை செஞ்சு கொண்டே போனாங்க. அதுலதான் ஒரு தாய் புள்ளைய தூக்கி கொண்டு எப்படி பாயிறது என்று யோசிக்கிறாங்க. அந்த புள்ளைய அல்லாஹ் பேச வச்சிட்டான். தாயை கவலைப்பட வானம், நீங்க பாயுங்க, அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். கை குழந்தை அல்லாஹ் பேச வச்சான். அந்த சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத். அந்த உஹ்தூத் வாசிகள் குழிகள் தோண்டப்பட்டு நெருப்பு மூட்டப்பட்ட அவங்களுக்கு செய்யப்பட்ட அதாப பத்தி நீங்க பார்க்கல என்பதை அல்லாஹ் கேட்கிறார். அன்னாரி ஸாத்தில் வகூத், நெருப்பு மூட்டப்பட்டது. இதுஹும் அலைஹா குஊத், அந்நிய மக்கள் உட்கார்ந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு நடக்கிறத பார்த்து கொண்டிருந்தாங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பார்த்து கொண்டிருந்தாங்க முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்யப்படுறது. وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا أَن يُؤْمِنُوا بِاللَّهِ الْعَزِيزِ الْحَمِيدِ. இவ்வளவு அநியாயம் செய்யப்படுறதுக்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், அவங்க கலிமா சொன்ன காரணம் மாத்திரம்தான். கலிமா சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி கொலை செய்யப்பட்டாங்க. இவ்வளோ சம்பவத்தை சொல்லியும் அல்லாஹ் எப்படி இந்த சூராவுடைய கடைசி கட்டத்துல வாரான் என்றா, ஸாலிகல் ஃபௌசுல் கபீர், இது அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியாக நாங்க வச்சிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இவ்வளோ அல்லாஹ் செல்றான், ஆனா செல்றான் ஸாலிகல் ஃபௌசுல் கபீர், இது அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி தான். வெளிரங்கமான தோற்றத்துல ஒரு தோல்வியாக இருந்தாலும் ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் அநியாயமாக கொலை செய்யப்படுறாரா, அல்லாஹ் சொல்றான் ஸாலிகல் ஃபௌசுல் கபீர், அவர்களுக்கு பெரிய வெற்றிய சொர்க்கத்தை நாங்க வச்சிருக்கிறோம் என்பதாக. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாங்க வாழக்கூடிய காலம் இப்படியாக இந்த காலம் அதிகமாக அல்லாவின் பக்கம் திரும்புறது, சண்டை பிடிக்கிறது விட்டுடுறது, ஒத்துமையோட நாங்க இருக்கிறது, அடுத்த மக்களுக்கு அகலாக்க காட்டுறது, அநியாயம் செய்யப்படக்கூடிய ஏரியாக்கள்ல நாங்க அவர்களுடைய விஷயத்தில் அதிகமாக துஆ கேட்கிறது. எப்ப இந்த முறையில நாங்க நடப்போமோ நிலைமைகளை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சீராக்குவான். அப்படிதான் இல்லாட்டியும் எங்களுடைய பொறுமைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் பெரும் கூலிகளை தருவான். எனவே இந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.